அனிமா அப்படிங்கிற அஷ்டமா சித்து ரகசியத்தை தெரிஞ்சவங்கனால மட்டுமே இந்த உலகத்தில் பல அதிசயமான நிகழ்வுகளை ஒரு கன நொடி பொழுதுல அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அனிமாவை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எண்களை உதாரணமாக எடுத்துக்கலாம். 0ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய 10 எண்களை வச்சுக்கிட்டு நம்ம கோடான கோடி கணக்குகளையும் நம்மளால் கூட்டலாம், கழிக்கலாம், பெருக்கலாம், வகுக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்மளால் செய்ய முடியும். அதே போல தான் பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிலம் இதனால ஆன நம்மளுடைய உடம்பும் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் ஒவ்வொரு ஆட்களுக்கும் வேறுபட்டு இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை சேர்க்கவும் முடியும், பிரிக்கவும் முடியும். ஒவ்வொரு மனிதர்களும் கண்டிப்பாக மற்றவங்கள மாதிரியே இருக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு சின்ன சின்ன வித்தியாசங்கள்னால மாறுபட்டு இருப்பாங்க. இதை நம்ம உணரணும். அனிமா பகுதி 4 தொடரும்.